தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் PTRக்கு புதிய பதவி. தமிழக அமைச்சர் PTR தியாகராஜனுக்கு புதிய பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். முன்னாள் சபாநாயகர், முன்னாள் அமைச்சர் PTR Palanivel Rajan அவர்களுடைய மகன்தான் பழனிவேல் தியாகராஜன். இவர் அமெரிக்காவில் நிதித்துறையில் பணியாற்றியவர். தந்தையின் மறைவுக்கு பின்பு அரசியலுக்கு வந்தார். தற்பொழுது அமைச்சராக இருந்தார். இவர் திமுகவில் தகவல் தொழில்நுட்பத்துறை IT wing செக்ரட்டரியாக இருந்தார். கடந்த சட்டசபை தேர்தலின் பொழுது PTR தியாகராஜனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. என்னவென்று சொன்னால், தென் மாவட்ட அறிவாலயமே PTR Thiagarajan தான் என்று முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. தென் மாவட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்கள் சென்னைக்கு வரக்கூடாது, பழனிவேல் தியாகராஜன் PTRஐ மட்டும் தொடர்பு கொண்டு ஆலோசித்து பணிகள் மேற்கொள்ளவும் என்று PTRக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இதற்கு காரணம், தென் மாவட்டத்தில் பிள்ளைமார் சமூக வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காக முக்கியத்துவம் கொடுத்தது. திமுக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற பின்பு PTRக்கு நிதி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் ஒரு சில நாட்களில் அவருக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை திமுக குறைத்து விட்டது. காரணம், தேர்தல் முடிந்து விட்டது. தேர்தல் முடிந்துவிட்ட காரணத்தினால் PTRக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை குறைத்து விட்டது. இடைப்பட்ட பிரச்சனைகளின் பொழுது அவர் நிதித்துறையிலிருந்து தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டார். தன்னுடைய IT wing செக்ரட்டரியை கூட மனம் வெறுத்து ராஜினாமா செய்தார். தற்பொழுது திமுகவில் டம்மி ஆக்கப்பட்டுள்ளார். அதாவது திமுகவை சார்ந்தவர்கள் அவரை எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது என்று திமுக மறைமுகமாக உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்பொழுது டம்மி அமைச்சராக உள்ளார். தற்பொழுது தேர்தல் நெருங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் PTR Thiagarajan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணையப் போவதாக செய்திகள் வந்திருக்கின்றன. ஆனால் தற்பொழுது திமுக PTRக்கு முக்கியத்துவம் கொடுக்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. என்னவென்று சொன்னால், வருகிற சட்டசபை தேர்தலின் பொழுது பிள்ளைமார் வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காக PTR தியாகராஜனுக்கு மீண்டும் முக்கியத்துவம் கொடுக்க திமுக முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் PTR தியாகராஜனுக்கு திமுகவில் முக்கிய பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தேர்தல் நேரம் என்பதால் பிள்ளைமார் வாக்குகளை கவர்வதற்காக இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள கருத்து கணிப்புகளின்படி பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்த நடிகர் விஜய் பிள்ளைமார் சமூகத்து வாக்குகள் ஏறத்தாழ 70% வாக்குகளை அவர் பெறுவார் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிள்ளைமார் சமூக வாக்குகளை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்த PTR தியாகராஜனுக்கு திமுக பதவி கொடுக்க முன்வந்துள்ளது. இது திமுகவின் சந்தர்ப்பவாதம். தேர்தல் முடிந்த பின்பு கூட PTRுடைய பதவி மீண்டும் பறிக்கப்படலாம். தற்பொழுது திமுகவில் PTRக்கு முக்கியத்துவம் கொடுக்க முன்வந்துள்ளது. ஒரு முக்கியமான பதவி வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.